வணக்கம். kovai urumandampalayam அரசு துவக்கப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் கோமதி தலைமை வகித்து அனைவரையும் வரவேற்று பேசினார். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சர்க்கரையப்பன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக 13 மற்றும் 14வது வார்டு கவுன்சிலர்கள் சுமதி நாகராஜ், சித்ரா தங்கவேலு, முன்னாள் தலைமை ஆசிரியர் ஞான பண்டிதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளியில் பல்வேறு போட்டிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோருக்கு பாத பூஜை செய்து ஆசிர்வாதம் பெற்றனர். அதன் பிறகு 3ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி தேகாஸ்ரீ நுரையீரல் செயல்படும் விதத்தை எடுத்து கூறி அனைவரது பாராட்டுகளையும் பெற்றார். 5ஆம் வகுப்பு படிக்கும் ஹர்சினி என்ற மாணவி கூறும்போது, துரித உணவுகள் சாப்பிட்டதால் தனக்கு வயிற்றில் புண் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பெற்று சிகிச்சை பெற்றதாகவும் அதற்கு கூட தனது அம்மாவிடம் பணம் இல்லை என்றும் தெரிவித்து அழுதார். தொடர்ந்து யாரும் இதுபோன்ற துரித உணவுகளை சாப்பிட வேண்டாம் என்றும் பெற்றோர்களும் வாங்கித் தர வேண்டாம் என்றும் கூறினார். மாணவி கூறும்போது கேட்டுக்கொண்டிருந்த அனைவரும் கண் கலங்கினர்.
பள்ளியில 5வது படிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நிறையா நாலு ஃபுட்டு தான் சாப்பிட்டுருக்கேன் இதுக்கு முன்னாடி. அதனால வந்து எனக்கு வகுத்துல வந்து நிறைய புண்ணு வந்திருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து எங்க அம்மா வந்து எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. எங்க அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எங்க அம்மா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எங்க அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
மத்தவங்களுக்கு ரீச் ஆகணும்.
அதுல எங்க அம்மா எங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சமயத்துல நான் ஹாஸ்பிட்டல் இருந்தேன். அப்ப வந்து எனக்கு கூட இருந்து ஆறுனாங்க. எனக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என் குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா என் குடும்பத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துக்கிட்டாங்க. எங்க அம்மாவும் ஒவ்வொரு நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க யாருக்கும் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய ரொம்ப வந்து அவஸ்தைப்பட்டிருக்கேன். அது நீங்க வந்து அவஸ்தைப்படக்கூடாது. உங்க பின்னாடி இருக்க பேரண்ட்ஸ் நீங்க அவஸ்தைப்படக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெல்தி ஃபுட்டு விட நாலு ஃபுட்டு சாப்பிடுறது அது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. நான் ஒண்ணு என்னன்னு சொல்றேன்னா, நிறைய பேரண்ட்ஸ் வந்து இது வாங்கி கொடுக்குறீங்க. அது பாவத்துக்கு அதுக்குன்னு பீஸா, பர்கர், கொக்கோ கோலா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்தி ஃபுட்டு நான் ஹெல்தி ஃபுட்டு. அதனால அது சாப்பிடாதீங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, பேரண்ட்ஸை பார்த்தீங்கன்னா அது தப்பு சொன்னாலும் அது திருப்பி திருப்பி நீங்க அது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஏன்னா நான் சொல்றது ஏ பரவாயில்ல, ஆனால் பரவாயில்லன்னு சாப்பிட்டு இது நான் சொல்றது இல்ல, எங்க அம்மா கஷ்டப்பட்டு என்னை வந்து இப்படி இப்படி கேட்டான். இல்லைன்னா நம்ம இந்த ஸ்கூலுக்கு வர்றது கஷ்டம். நிறைய பேர் இந்த கொக்கோ கோலா, பீஸா, பர்கர் சாப்பிட்றீங்க, அது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. யாரும் அது வாங்கி கொடுக்காதீங்க ப்ளீஸ். நன்றி, வணக்கம்.
பேசுவா. அவ.
நன்றி, வணக்கம்.
இந்த விழாவில் ஆசிரியர் பயிற்றுனர் பி சித்ரா, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வி சித்ரா, ஊர் முக்கியஸ்தர்கள் மௌனசாமி, பாப்பந்தோட்டம் சுந்தரம், கந்தசாமி, சண்முகசுந்தரம், தொண்டு நிறுவன பிரதிநிதி தேவேந்திரன், முன்னாள் மாணவர்கள் ஆடிட்டர் கதிர்வேலு, ஜெய்சேகர், அரசியல் கட்சி பிரமுகர்கள் கிஷோர், முத்துசாமி, பழனிசாமி, ராமகிருஷ்ணன், கிருஷ்ணன் என்கிற கிட்டுசாமி, CFOI Sheila, சத்துணவு அமைப்பாளர் இசபெல்லா, உதவியாளர் அழகுலட்சுமி, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் இடைநிலை ஆசிரியர் விஜயலட்சுமி நன்றி கூறினார். நன்றி.